வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தீராத தலைவலியில் நம்ம அவதிப்படும் போது என்னென்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய தலைவலியை சரி பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். தீராத தலைவலியால் அவதிப்படுறீங்க அப்படின்னா இந்த உணவுகளை உட்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே நிவாரணம் கிடைக்கும். குழந்தைகள் முதல் இளைஞர்கள் ஆரம்பித்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தலைவலி அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து இயல்பாக இருக்கும். தலைவலிக்கு பல காரணங்கள் இருக்குது. சரியாக வந்து தண்ணீர் குடிக்க முடியாமல் அந்த நீர் சத்து பற்றாக்குறையால் அவதிப்படுபவர்களுக்கு சரியாக சிகிச்சை அளிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இயற்கையான முறையில் உணவுகளில் ஒரு சில மாற்றங்களை செய்யும் போதே ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது தலைவலியை சரி பண்ணிக்கொள்ளலாம். ஸோ எந்த அளவுக்கு தண்ணீர் குடிக்கணும், அதே போல் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளணுன்றதை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு தலைவலி உங்களுக்கு வருது அப்படின்னா அது நீர் சத்தும் அப்புறம் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் சத்துக்கள் குறைபாடால் தான் அது வந்து ஏற்படும். அதனால் நீங்கள் மெக்னீசியம் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் வந்து தலைவலியால் அவதிப்பட்டீங்கன்னா உங்களுடைய உணவுகளில் மெக்னீசியம் இருந்திருக்கக்கூடிய இந்த கீரை வகைகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். அதாவது சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகளை சாப்பிடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வாரம் நீங்கள் மணத்தக்காளி கீரை சாப்பிட்டீங்கன்னா அடுத்த வாரம் பசலைக்கீரை, அதுக்கடுத்த வாரம் பாலைக்கீரை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, இது மாதிரி சுழற்சி அடிப்படையில் மாற்றி மாற்றி வாரத்தில் ஒரு தடவை கீரைகளை வந்து ஏதாவது எந்த வகையான கீரைகளாக இருந்தாலும் அது வந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் மற்றும் பழுப்பு அரிசியில் வந்து மெக்னீசியம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ அந்த வெண்ணெய் பழுப்பு அரிசியெல்லாம் அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். குறிப்பாக 24 மில்லிகிராம் மெக்னீசியம் சத்து வந்து கீரைகளில் வந்து பொதுவாக இருக்குது. அப்போ கீரையை வந்து நீங்கள் பச்சையாகவும் சாப்பிட்லாம், சமைத்தும் சாப்பிட்லாம். ஒரு சில பேர் சேலட் வடிவில் ஜூஸாக கூட எடுத்துக்கொள்வாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பப்படி எடுத்துக்கலாம். கீரையை வந்து தவிர பச்சை இலை காய்கறிகள், க்ரீன் வெஜிடபிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் நீங்கள் தினமும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். ஏன்னா காய்கறிகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஊட்டச்சத்துக்களை பெறுவதற்கும் உடல் நலத்தை பராமரிக்கிறதுக்கும். அதனால தினமும் காய்கறிகளை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற நாளில் கூட ஒரு வேளை மட்டுமே அந்த நான்வெஜ் வந்து நீங்கள் 3 வேளை உணவுகளில் ஒரு வேளை நான்வெஜ் சேர்த்துக்கிறீங்கன்னா மீதி 2 வேளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சைவ உணவுகளில் பச்சை இலை காய்கறிகளை சேர்த்துக்கணும். அப்போ தான் தலைவலியை குறைக்கிறது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ காய்கறி வடி சாறு, வெஜிடபிள் சூப்பெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மெக்னீசியம் சத்துக்களை பெறலாம். ஸோ அப்போ காய்கறிகள் கீரைகள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெக்னீசியம் சத்துக்கு வாங்குறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலிக்கு வந்து நீங்கள் டீ எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேநீர் எடுத்துக்கணும். ஸோ அந்த தேநீர் வந்து எந்த விதத்தில் எடுத்துக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ எல்லா நோய்களுக்குமே தேநீர் வந்து ஒரு மருந்து அப்படின்றத பொதுவாகவே மக்கள் வந்து நம்புறாங்க. இப்போ ஏதாவது ஒரு தலைவலி வருதுன்னு வச்சுங்களேன், அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷனை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு கப் டீ போட்டு வந்துட்டா அவங்களுக்கு வந்து சரியாக போயிடும். ஸோ அதனால தான் வந்து மகிழ்ச்சி அல்லது துக்கத்தின் போதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேநீர் வந்து குடித்தோம் அப்படின்னா மகிழ்ச்சி இன்னும் நமக்கு அதிகமாக கிடைக்கும், துக்கம் வந்து நமக்கு வந்து சரியாயிடும். இப்போ தலைவலி ஏற்பட்டுச்சு அப்படின்னா தேநீர் அருந்துவது நல்லது. ஸோ அந்த தேநீர் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? அதனால நீங்கள் இஞ்சி டீ, புதினா டீ அல்லது கேமோமில்லால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தேநீர் குடிக்கலாம். இந்த மாதிரி டீ குடிக்கும் போது இந்த லெமன் டீ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலே தலைவலியிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஹார்மோன்களை வந்து சுரக்க வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த தேநீரில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஏலக்காய் வந்து டீயில் போட்டு குடிக்கிறீங்கன்னா அந்த ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் வந்து மனம் கவரக்கூடிய அந்த அந்த ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு கொடுக்கும் பார்த்தீங்களா. அதை நீங்கள் நுகரும் பொழுதே நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு தலைவலி எல்லாம் உங்களுக்கு வந்து சரியாயிடும். புதினாவும் அது மாதிரி தான். அந்த ஃப்ரெக்ரன்ஸ், அந்த சுவாசத்தை நீங்கள் உணரும் பொழுதே, இஞ்சி, எலுமிச்சை அந்த வாசனைகளை உணரும் பொழுதே அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களோடு சேர்ந்து உங்களுக்கு வந்து அந்த தலைவலி வந்து தீர்க்கப்படும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி இருக்கும் பொழுது இந்த காஃபியெல்லாம் விட்டுடுங்க, டீ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு இந்த இஞ்சி டீ, புதினா டீ இது மாதிரி வந்து குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை தரக்கூடிய சில மூலிகைகள் இருந்திருக்கக்கூடிய மூலிகை சார்ந்த டீ எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தலைவலி வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தலைவலி உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஸோ உடலில் வந்து ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இல்லாததால் பல வகையான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். எனவே உங்களுக்கு வந்து தலைவலி இருந்துச்சு அப்படின்னா ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் காணப்படக்கூடிய உணவுப் பொருட்களை நீங்கள் உட்கொள்ளணும். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் சால்மன் மீன், சியா விதைகள், ஆளி விதைகள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ ஒமேகா 3 மீன்களை வந்து காணாங்கெழுத்து மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றிலுமே அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குது. இப்போ ஊட்டச்சத்துக்களில் பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாமே வந்து அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளுக்கு வந்து கொண்டு இருக்கக்கூடியது. இது வந்து தலைவலி நமக்கு வந்து குறைக்கும். இப்போ நாம வந்து நம்மளுடைய உணவுகள் அந்த சியா சீட்ஸு, ஆளி விதைகள்லாம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே அதனுடைய விளைவு காரணமாக நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தலைவலி எல்லாம் மெக்னீசியம் சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும், நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த உணவுகள்லாம் நம்ம தலைவலி இருக்கும்போது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சரி பண்ணிக்கலாம். தலைவலி இருக்கும்போது சாப்பிடக்கூடாத உணவுகளை முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா அந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் இன்னும் தலைவலி வந்து அதிகமாகிடும். அப்போது எந்த மாதிரி உணவுகளை தலைவலி இருக்கும்போது சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, செயற்கையாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இனிப்புகள், ஸ்வீட் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. பதப்படுத்தப்பட்ட உணவுகளை வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. ஆல்கஹால் போன்றவற்றையெல்லாம் இன்னும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனில் கொண்டு போயிட்டு தலைவலி ஏற்படுத்தும். எனவே அதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்காதீங்க. கடுமையான நீரிழப்பு ஏற்படுது பார்த்தீங்களா, அதாவது நீர் சத்து பற்றாக்குறை உங்களுடைய உடலில் ஏற்படுதுன்னா அது தலைவலி ஏற்படுத்தும். அதனால தான் நீங்கள் தண்ணீர் வந்து குடிச்சு கொண்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 3 லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் வந்து ஒரு மனிதன் குடிக்கக்கூடாது. 3 லிட்டருக்கும் அதிகமாக அவங்களுடைய உடலுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ தண்ணீர் அந்த அளவுக்கு குடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணீர் அளவுக்கு அதிகமாகவும் குடிக்கக்கூடாது. நீங்கள் தாகம் எடுக்கும்போது தண்ணீர் குடிக்கிறீங்க அப்படின்னா தாகம் நின்றுடுச்சுன்னா தண்ணீர் குடிக்கிறதை நிறுத்திடணும். ஸோ அதுதான் ஒவ்வொருவருக்கும் கரெக்டான அளவாக இருக்கும். ஆனால் 3 லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிச்சிங்கன்னா உடலில் நீரிழப்பு ஏற்படும், கடுமையான வறட்சி ஏற்படும், நீர் சத்து பற்றாக்குறை ஒற்றை தலைவலியில் ஆரம்பித்து பொதுவான அனைத்து தலைவலிகளுமே நமக்கு கொண்டு வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் எடுத்துக்கோங்க. தண்ணீருக்கு பதிலாக லெமன் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. சோடியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு வந்து தீங்கு விளைவிக்கும். ஸோ அதனால் தலைவலியில் வந்து இருக்கும்போது இந்த சோடியம் உட்கொள்ளலை வந்து தவிர்த்துருங்க. உணவு உண்ணாததால் ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவு வந்து குறையுது. ஸோ பிபி குறைவதால் உங்களுக்கு தலைவலி பிரச்சனையும் தொடங்கும். அதனால தான் கண்டிப்பாக நீங்கள் 3 வேளையும் சாப்பிட்ருங்க. தலைவலி இருக்கும்போது சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது. உணவுகள் 3 வேளையும் எடுத்துக்கொள்வது, தண்ணீர் எடுத்துக்கொள்வது, மெக்னீசியம் சத்துக்கள், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னாலே நரம்புகளில் இறுக்கங்கள் ஏற்படாமல் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பித்து ரத்த அழுத்தமெல்லாம் கண்ட்ரோலாக இருக்கும், தலைவலி நமக்கு ஏற்படாது. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நலமாக இருக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்யுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.